பொறுங்க பொறுங்க. ம்.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ ஒரு நம்ம எக்கு சாண்ட்விச் பண்ண போகிறோம் ப்ரெட்டு வச்சு. இப்போ வந்து நம்ம குயிக் கட்டில் வெங்காயமெல்லாம் கட் பண்ணுறோம். ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். ஆனியன், பச்சை மிளகா ரெண்டு, அது மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி. முதல் இதை கட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம தக்காளி, புதினா, மல்லியெல்லாம் போடலாம். பாருங்கள், நல்லா பொடிசாக கட் பண்ணிருச்சு. இப்போ நான் தக்காளி போடுறேன். இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை. இப்போ இதையும் நம்ம வந்து நல்லா சாப் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா பொடிசாக கட்டாக கட் பண்ணியாச்சு. இப்போ இவ்வளோத்துலேயும் நம்ம வந்து இப்போ நாலு அஞ்சு முட்டைன்னு பார்த்தா இந்த பாக்ஸ் பத்தாது. அப்போ மாற்றி வச்சுட்டு ரெண்டு முட்டைக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு சாண்ட்விச்சுக்கும் ரெண்டு முட்டை. அதுக்காக வெங்காயத்தை மாற்றி வச்சுட்டு கொஞ்சமாக போட்டு காட்டுறேன். ஒரு கை போடுறேன் போதும் ரெண்டு முட்டைக்கு. ரெண்டு ஆம்லேட்டுக்கு தகுந்தாப்புல ரெண்டு முட்டைக்கு தகுந்தாப்புல உப்பு போட்டுக்கிட்டேன். அதுக்கு தகுந்தாப்புல பெப்பர் பவுட்ரு. வேறு பொடியெல்லாம் வேணும்னா போடலாம். ஆனால் நமக்கு இப்போ பெப்பர் பவுட்ரு இந்த ஆம்லேட்டுக்கு போதுமானது. ரெண்டு முட்டை இதில் ஃபீட் பண்ணையில் வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் ஈஸியாகவும் முடியும். இப்போ நான் முட்டை எல்லாம் போட்டு பண்ணுறேன். உங்களுக்கு இஷ்டம் அப்படின்னா இதில் வந்து இன்னும் குடமிளகா போட்டுக்கலாம், வெஜிடபிள்ஸ் என்ன வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். மசாலாவும் வேணும், எனக்கு இன்னும் நல்லா தூக்கலாக காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் மிளகா பொடி, கரம் மசாலா பொடி போட்டுக்கலாம். இப்போ நான் ப்ளைனாக சாண்ட்விச் ப்ளஸ் ஆம்லேட் மாதிரி இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு. அது மாதிரி குக்வேர் வந்து நமக்கு இப்போ நான் வந்து மயோனிஸ் ஒரு ப்ரெட்லேயும் டொமேட்டோ சாஸ் ஒரு பிளேட்லேயும் வச்சுருக்கிறேன். இதில் உங்களுக்கு வந்து சீஸ் இருக்குன்னா நீங்கள் இதுக்கு மேலே வச்சுக்கலாம். இப்போ ரெண்டையும் நான் ஒன்றா வச்சிடுறேன். அப்போ நம்ம வந்து ப்ரெட்டும் வைக்கையில் சாரி ஆம்லேட்டும் பண்ணையில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படின்னு இப்போ காட்டுறேன் நான். இப்போ ஹீட்டப் ஆகிடுச்சு. நான் பட்டர் போடுறேன். உங்கள் இஷ்டம், பட்டர் வேணாலும் போட்டுக்கலாம், நான் என்ன வேணாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் பட்டர் போட்டால் இன்னும் டேஸ்டி அதிகமாக ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு முட்டையோட ஆம்லேட் இப்போ நான் ஊற்றிருக்கேன். நான் இப்போ மூடிடுறேன். மூடிட்டு ஒரு பாயிண்ட் தான் மூவ் ஆனாலே பரவாயில்ல, ரெட் மார்க் உள்ளே நிற்கிது. இப்போ சிக்ஸ்டி கிராஸ் ஆனது நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கேன். இந்த இந்த குக்கர் வந்து ஸ்கில்லெட்டுன்னு சொல்கிறோம். இல்லை தோசை, தவா, பரோட்டா ஃப்ளாட்டாக செய்யக்கூடியது எல்லாமே பண்ணலாம். ஆம்லேட்டு, காய் பொரியல், சேனா வறுவல், சுக்கா எல்லாமே இதில் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ரெட் மார்க் வெளியே வந்திருக்கு. எ எழுபது வரைக்கும் வச்சுட்டு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், குக்கர் ஓப்பன் பண்ணிட்டேன். நான் சிம்மில் தான் அடுப்பு வச்சுருக்கிறேன். நல்லா எடுக்க வரும். இப்போ நம்ம வந்து ஆம்லேட்டை நடுவில் வைக்கிறோம். இது சாரி ப்ரெட்டை. இந்த ப்ரெட்டில் இன்னும் உங்களுக்கு டேஸ்ட்டு கூட்டுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உள்ளே சீஸ் வச்சுக்கிறலாம், கொடை மிளகா வச்சுக்கிறலாம். பாருங்கள், இப்படியே லேசாக திருப்பி போட்டு எடுத்துட்டோம்னா அருமையான sandwich omelette, bread sandwich omelette ready ஆகிடுச்சு. இது அப்படியே நம்ம அடுப்பு வந்து எப்பயுமே வைக்கணும், ஏன்னா உள்ளுக்க வேகணுங்கிறதுக்காக நம்ம ஆம்லேட்டை திருப்பி போடாமல் எடுத்துருக்குறோம். இது நம்ம சாண்ட்விட்ஜுன்னு சொல்லலாம், மொட்டை பரோட்டான்னு சொல்லலாம், நம்ம வைக்கிறதா இதுக்கு பேர். ஆனால் அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நேரம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப அருமையான ஃபுட் இது. ஹெல்த்தியாகவும் இருக்கும். சேம் டைம் வந்து உங்களுக்கு டேஸ்டி, ஈஸி, எல்லாமே ஈஸியாக பண்ணிக்கிறலாம். இன்னும் நீங்கள் இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, அதனால தான் இந்த இடத்துல லேசாக வெடிச்சு நிற்கிது. இன்னும் கொஞ்சம் நம்ம ஆனியனை கம்மி பண்ணிக்கலாம். ஒரு ஆம்லேட்டுக்குன்னு தனியாக போட்டோம்னா ஒரு சின்ன பெரிய வெங்காயம் போதுமானது. அந்த பட்டர் போட்டதுனால அந்த வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவுமே பாருங்களேன், பட்டர் இத்தனையோண்டு கொஞ்சோண்டு தான் போட்டோம், ஆனால் அதுவுமே அந்த ஆயில் லேஸ் நிற்கிது. இப்போ நம்ம வந்து சீஸ் வச்சோம்னா அதுவும் நல்லா இலகி போய் ரொம்ப அருமையாக நிற்கும். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் காட்டுறேன், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ அந்த பக்கம் லேசாக வெடிச்சிருந்ததுனால நான் திருப்பி போட்டிருக்கேன். நம்ம ஒட்டி விட்டுட்டோம்னா அப்படியே ஒட்டிக்கிறோம். இந்த ஒன்று சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு கிளாஸ் வேணும்னா தேவைப்பட்டால் விருப்பப்பட்டால் ஒரு சூப்போ ஜூஸோ குடிச்சிட்டோன்னு வைங்களேன், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கம்ப்ளீட் ஆகிடும். எனர்ஜிக்காக இருக்கும், ஃபில்லிங்காக இருக்கும். அதே சிக்கன் வந்து ஒரு கிரேவி கைமா அந்த மாதிரி பண்ணிட்டும் நம்ம வந்து பண்ணி பண்ணிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் சிக்கன் கிரேவியோ மட்டன் கைமாவோ இருந்தாலும். இப்போ நம்ம கம்ப்ளீட் ஆகிடுச்சு, எடுக்கிறோம். பாருங்கள், அதில் வந்து ஃபுல்லாக ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து லாஸ்ட்டு ஃபுல்லாக பரப்பி விடாமல் வச்சுட்டேன். இப்போ நான் நடுவில் வைக்கிறோம். தோசை கரண்டி சின்ன கரண்டியாக வச்சுக்கிட்டா நான் பிய்யாமல் வரும். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் திருப்பி போடுறேன். நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம லைட் லைட்டாக அப்படி அமுக்கி அமுக்கி விடையில் எல்லா ப்ரெட்டும் ஆம்லேட்டும் ஒன்று சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சீஸ் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் வெங்காயமே எனக்கு பிடிக்காது அப்படின்னாலும் ஒரு மூணு முட்டை போட்டுக்கிறலாம். மூணு முட்டை போட்டு பெப்பர் பவுட்ரு போட்டு நீங்கள் உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு இந்த மாதிரி பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு பிய்யாமல் ரொம்ப நல்லா வரும். இது நம்ம வெங்காயத்தோடு சாப்பிட்ணுங்கிறக்கா அது பச்சை மிளகா நிறையா போட்டிருக்கோமா, நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், ரொம்ப ஜூஸியாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது சூடாக இருக்குது, இப்போ தான் நான் பண்ணதுனால எடுக்க முடியலை. இது ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே நல்லா வெந்திருக்கு, சாப்பிடவும் டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோடு சந்திக்கிறேன். நல்லா சாப்பிடுங்க, நல்லா வாழுங்க. Thank you.